அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு ஜாதகத்தில் நம்ம எப்படி எதிர்காலத்தை பலன் எடுக்கிறது, இந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் அவர் எப்படி இருப்பார், செல்வராக இருப்பாரா இல்லையா அப்படின்னு எதிர்கால பலனை எப்படி கணிப்பது என்பதை பற்றி ஒரு விரிவான வீடியோவை இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய 19/8/2005 மாலை 5:30க்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த ஒரு இளைஞனுடைய ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். இவங்க அப்பா ஒரு பெரிய ஜோதிடர், 25 வருஷமாக ஜோதிடத்துறையில் இருக்கார். ஒரு நாள் என்கிட்ட ஒரு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாரு. நான் சிரித்தேன். என்னங்கய்யா நீங்களே ஜோதிடம் பார்க்கணுங்கிறீங்க அப்படின்னு. இல்லைங்கய்யா, என்னுடைய பையனுடைய ஜாதகத்தை பார்க்கணும், நீங்கள் கொஞ்சம் கணிங்க, நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக கணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு அது ஒரு சவாலாக இருந்துச்சு. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஜோதிடர், அவர் தன்னுடைய பிள்ளையை பற்றி கணிச்சு வச்சுருப்பார். இப்போ அவர்கிட்ட நான் வெற்றி அடையணும், அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா நான் அவர் கணிச்சு வச்சுருக்கிறத விட ரொம்ப அற்புதமாக நான் சொன்னாதான் அவர் என்னை பாராட்டுவார். அந்த அடிப்படையில் ஒரு சேலஞ்சாக எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் இந்த ஜாதகத்துக்காக நான் செலவு செய்து ஆதாரபூர்வமாக அவருக்கு டைப் அடித்து கையில் கொடுத்தேன். அசந்து போயிட்டார். அந்த ஜாதகந்தான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிற ஜாதகம். இப்போ நீங்கள் பாருங்கள். இதை ஏன் நான் அந்த தேதியை காட்டுறேன் அப்படின்னா, ஒரு ஆய்வு ஜாதகத்தை வீடியோ மட்டும் பார்த்தா போதாது. உடனே சாஃப்ட்வேரில் இந்த தேதி இந்த டயத்துக்கு போட்டு நீங்கள் ஒரு கட்டத்தை வச்சு நான் சொல்லக்கூடிய பலனை ஒர்க் அவுட் ஹோம் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியும். பாருங்கள், அதனால தான் இப்போ காட்டினேன். இப்போ பாருங்கள், ராமநாதபுரம் மாவட்டம், அதாவது ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த பையன் 18/8/2005 மாலை 5:30க்கு பிறந்த ஒரு ஆண் ஜாதகத்தினுடைய கணிப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், மேலோட்டமாக இந்த ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். ஆனால் ஜாதகத்தை மேலோட்டமாக முனிப்புல் மேய்ஞ்சோம்னா ஒரு 3 பாயிண்ட் தான் சொல்ல முடியும், அதுக்கப்புறம் சொல்ல முடியாது. நிறைய மூல நூல்களை படித்து எவன் ஒருவன் கரைத்து குடித்து மூளைக்குள் வைத்திருக்கிறானோ அவன் தான் டக்கு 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 டக்குன்னு அடிக்க முடியும். இப்போ இந்த ஜாதகத்தில் மகர லக்கணம், அந்த மகரத்தில் சந்திரன் இருக்கார். நான் கேட்டேன், மகர லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் தலையிலே ஒரு மச்சம் இருக்கும் என்று சொன்னேன். ஆமாம், ஒரு பெரிய மச்சமே இருக்குது அப்படின்னு சொன்னார். லக்கணத்தில் சந்திரன் இருந்தாலே தலையில் மச்சம் இருக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஜாதக கட்டத்தில் ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் நான் போட்டிருக்கேன். இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. எந்தெந்த இடத்துல கிரகங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். சந்திரனும் சனியும் பரிவர்த்தனை ஆகியிருக்கு, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அப்போ லக்கணத்தில் சந்திரன், ஏழாம் இடத்துல சனி, இந்த இருவரும் பரிவர்த்தனை, அதாவது 1 7 பரிவர்த்தனை ஆகியிருக்கு. அப்போ ஏழாம் இடத்துல சந்திரன் அங்கே இருக்கிறார் என்று வைத்துக்கொள்ள வேண்டும். லக்கணத்தில் சனி இருக்கிறார் என்று வைத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்தினுடைய அதிபதியும் சனி, அவர் ஏழிலே அமர்ந்திருக்கிறார். அதாவது தனக்காரகன். தனக்காரகனும் பாக்கியாதிபதியும் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவினுடைய வீட்டிலே இருக்கிறார். குரு ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு லக்கணத்தையும் பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் தான் வீட்டை தானே பார்க்கிறார், ராகுவையும் பார்க்கிறார். அப்போ இது ஒரு சிறப்பு. நான்காம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறது. ஐந்துக்குரியவன் ஒன்பதிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ பார்த்துங்க, எட்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் இடத்திலே அசுரகுரு, தேவகுரு, ஞானகுரு என்ற மூன்று குருமார்கள் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்னென்ன பலன்றதை உங்களுக்கு ஆதாரபூர்வமாக அந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். எல்லாமே மூல நூல்களில் இருக்கிறபடி கிரகங்கள் அமைந்து அந்த திசாபுத்தி வந்தால் மூல நூல்களிலே என்ன பலன்களை சொல்லியிருக்கிறதோ அது நற்பலனோ தீய பலனோ அது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும் அப்படின்றதுக்கு தான் இது. அப்படியே நவாம்ச கட்டத்தை பாருங்கள். நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம், குரு உச்சம், சனி உச்சம், 4 கிரகங்கள் நவாம்சத்திலே உச்சம் பெற்று நல்ல வலிமையில் இருக்கிறது. ஓகேவா? இப்போத்தான் நம்ம பலன் எடுக்க போகிறோம். ரைட், பாருங்க, நாலாம் இடத்துல எந்த ஒரு கிரகமும் 4க்கும் 11க்கும் உரியவன் ஆட்சி பெற்றிருக்கிறான். 11 என்பது லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்தின் அதிபதி 6 8 12 மறைஞ்சிட்டாருன்னா செய்யக்கூடிய தொழிலில் 5 பைசா கிடைக்காது. அப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கு. 11ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயும் அங்கே மேசத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது. சனி சந்திரன் பரிவர்த்தனையாயிருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்க குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையால் சந்திரனை பார்த்துட்டார். ஒரு ஜாதகத்தில் அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு பார்க்குறதுக்கு லக்கணத்தையோ சந்திரனையோ சுபக்கிரகங்கள் பார்த்தால் அவன் நல்லவன். இது மூல நூலில் இருக்குது, இதை நானாக சொல்லலை. லக்கணத்தையோ அல்லது சந்திரனையோ சுபர்கள் பார்த்து விட்டால் அவன் நல்லவன். இங்கே பாருங்க, லக்கணத்தை குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையால் பார்த்து விட்டது. லக்கணத்தையும் பார்த்துருச்சு, லக்கணத்தில் இருக்கக்கூடிய சந்திரனையும் பார்த்துருச்சு. அப்போ அவன் கேரக்டர் நல்ல மனிதன் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் யார் பார்க்குறா? சுபர் வேறு யாரும் பார்க்குறாங்களா? பாக்கியாதிபதி 9ஆம் இடத்தின் அதிபதி புதன் 7ஆம் இடம் கேந்திரத்தில் அமர்ந்து புதனும் சந்திரனை பார்த்து விட்டது, லக்கணத்தையும் பார்த்து விட்டது. அப்போ பாக்கியாதிபதியினுடைய தொடர்பு லக்கணத்திற்கும் ராசிக்கும் வந்து விட்டது. இது எல்லாம் இந்த ஜாதகத்தினுடைய ஒரு மேலோட்டமான மேன்மையான அமைப்பு. இப்போ வாங்க, இந்த ஜாதகத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. படிக்கக்கூடியவங்க ஒரு தாள் எடுத்து இந்த டேபிளில் இந்த ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக 1 2 3 4 5 6 போட்டிருக்கேன். இப்போ பாங்க, ஒவ்வொரு கிரக அமைப்புக்கும் மூல நூல்களில் என்ன சொல்லுதுன்னு ஆதாரபூர்வமாக காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்புறம் பாருங்கள், அதாவது நவரச ஜோதிட சுருதி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், அந்த இடத்தில் குருவோ புதனோ இருந்தால் அவன் அரசு பணிக்கு செல்வான் என்பது உறுதி. இப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இது மிகச்சிறந்த ராஜயோக அமைப்பு. இது முன்னோர்கள் செய்த தவ பலனால் அமைந்த அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிறணும். அதாவது செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 4ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ அல்லது 9ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ குருவோ புதனோ இருந்து விட்டால் அவங்களுக்கு அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அப்படின்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல பாக்கியாதிபதியான புதன் செவ்வாய் பார்த்துருச்சு. அப்போ இவருக்கு அரசு பணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ செவ்வாய் அங்கே வலிமை அடைந்திருக்கிறது. அப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ், மிலிட்ரி, போலீஸ் போன்ற ஏதாவது ஒரு அரசு பதவியில் உயரிய பதவியில் போவான் என்பது ஜோதிட நவரச ஜோதிட சுருதி அப்படின்ற புத்தகத்தில் இந்த செய்தி இருக்குது. ஓகேவா? பாயிண்ட் நம்பர் 1. அப்படி 1 2 3 போட்டுக்கிட்டே வாங்க. எத்தனை பாயிண்ட் வருதுன்னு பாருங்கள். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். நவாம்சத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. இப்படி சேர்ந்திருந்தால் அது சந்திரமங்கல யோகம் அப்படின்னு பேர்.
பாருங்க, ஜாதக பாரி ஜாதகம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு செய்தி. சனி தன்னுடைய பார்வையில் 3, 7, 10 இடத்தை பார்த்தால், அதாவது சனி 3, 7, 10 இடத்தை பார்க்கும். அப்படி பார்க்கும்போது அந்த 3 பார்வைகளில் 9வது வீட்டை பார்த்தால் அவன் பெரும் செல்வந்தன், சீமானாக வாழுவான் அப்படின்னு சொல்கிறான். மூல நூலில் இருக்குது. அந்த மூல நூலில் எடுத்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். அதாவது சனி வந்து 9வது இடத்தை பார்த்தால் அவன் செல்வ சீமான், பெரும் செல்வ சீமானாக விளங்குவான். காசு பணத்துக்கெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் கூட குறையே இருக்காது. அல்ல அல்ல அமுத சுரபி போல வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஜாதக பாரி ஜாதகம் அப்படின்ற புத்தகத்தில் 377வது பாடலாக வருது. அந்த பாடலை இப்போ நம்ம ஆதாரப்பூர்வமாக பார்ப்போம். இதுதான் அந்த பாரி ஜாதகம் அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அந்த குறிப்பு இருக்குது. இப்போ நான் அதை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எஜமான் யார் சீமான் யார் அப்படின்றத அழகாக எழுதியிருக்காங்க. இந்த பாடலை அப்படியே எழுதிக்கிங்க பாருங்கள், அப்படியே பாருங்கள். இந்த இடம் தான் மேட்ரு. 9ஆம் ஸ்தானத்தை சுக்கிரனோ ராகு கேதுக்களோ பார்வையிட்டால் அந்த ஜாதகன் அநேகருக்கு எஜமானாக விளங்குவான். 9ஆம் ஸ்தானத்தை சந்திரன் பார்வையிட்டால் அந்த ஜாதகன் சுகவாசியாக வாழ்வான். 9ஆம் ஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிட்டால் பெரும் செல்வம் சீமானாக விளங்குவான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. சனி பார்த்தா போச்சு ஐயையோ அப்படின்னு சொல்லாதீங்க. குரு பார்த்தா கோடி நன்மை அப்படிலாம் கிடையாது. சனி 9ஆம் இடத்தை பார்த்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு நீங்கள் பெரும் செல்வம் சீமானாக விளங்குவீர்கள் அப்படின்னு சொல்லுங்க. இந்த புத்தகத்தில் அந்த செய்தி இருக்குது, புரியுதா? அப்போ இதை அவருக்கு நான் ஆதாரபூர்வமாக டைப் அடித்து கொடுத்தேன். அடுத்து பாருங்க, ராசிக்கு 10ஆம் இடத்தில், அதாவது ஜீவனஸ்தானம், ராசிக்கு 10ஆம் வீட்டுக்குடியோனால் ஜீவனஸ்தானாதிபதியும் குருவும் சேர்ந்திருக்க அவனோடு சுக்கிரன் சகிதம் பெற்றிருப்பனால் களத்திரத்தின் பொருளும் சனி கூடில் தன்னிடம் அணுகியோர்கள் சேவை செய்வோர் பொருளும் பாம்பென்னும் ராகு கேதுக்கள் கூடினால் அவனுக்கு செய்யும் தொழில் மேன்மையடையும் என்று இருக்கிறது. சுப கிரகங்கள் 7ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அது வச்சிர யோகம் அப்படின்னு பேருங்க. இங்கே சுபக்கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா நீங்கள் புதன் வந்து இங்கே சனியோடு சேர்ந்தால் சுபராக கருதப்பட மாட்டாது. இருந்தாலும் அங்கே சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள். அப்போ சந்திரனை தூக்கி அங்கே போடுங்க, 7ஆம் இடத்துல போடுங்க. அப்போ சந்திரனோடு புதன் சேரும்போது புதன் சுவத்தன்மை அடைந்து விடுகிறார். அப்போ 7ஆம் இடத்துல சுவர் இருக்கிறதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அவருக்கு வச்சிர யோகம் அப்படின்னு ஒரு யோகம் உண்டு. அந்த வச்சிர யோகம் பூரண வாழ்நாள் முழுவதும் புகழுடன் கொண்டாடக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அவருக்கு அமையும் அப்படின்ற புத்தகம் ஜாதக அலங்காரம் அப்படின்ற புத்தகத்தில் 329வது பாடலாக 423 பக்கத்தில் இந்த செய்தி இருக்கிறது. அதுக்கடுத்து லக்னாதிபதியோடு 2க்குரியவன், 11க்குரியவன், 9க்குரியவன் சேர்ந்துட்டா பலம் பெற்றா 10 லட்சம் பொன்களை வைத்திருப்பானா. அதாவது அந்த காலத்திலே 10 லட்சம் பொன்கள் அப்படின்னா இன்றைக்கினா கோடி கணக்கில் வச்சுருப்பேன் அப்படின்னு. 2க்குரியவன் சனி, நல்லா கவனிங்க. 9ஆம் இடத்திற்குரிய புதனும் இணைந்து 7ஆம் இடத்துல இருக்குது. அப்போ 2க்குரிய சனியும் 9க்குரிய புதனும் இருவரும் கேந்திர கோணம் 7ஆம் இடத்தில் இருப்பதால் அவருக்கு 10 லட்சம் பொன் படைத்த பணக்காரனாவான் என்று ஜோதிட களஞ்சியம் என்ற ஒரு புத்தகத்திலே இந்த செய்தி இருக்கிறது. 4ஆம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்றால் அவன் பெரிய படைக்கு உரிமையாளனாக இருப்பான் என்று இந்த ஜம்பு மகாரிஷி வாக்கியம் என்ற புத்தகத்திலே அந்த செய்தி இருக்கிறது. அந்த செய்தியை இப்போது பார்ப்போம். இந்த பாட்டை பாருங்க. மந்திரி யோகம், அதாவது நாளுக்குடியவன் 4ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அவன் பெரிய படைக்கு உரிமையாளனாக இருப்பான். நான் சொன்னது அப்படி இருக்கு பார்த்தீங்களா? அன்புடனே நாளோனும் சுகத்தில் மேவ, சுகம் என்றால் 4ஆம் இடம் சுகஸ்தானம், அவன் பெரிய சேனைக்கே அதிபதியாவான். மண்ணும் சப்தமாதிபதி 7இல் உய்ய மகாமந்திரி யோகமாய் இருப்பான் என்பாய். நன்னமாய் தசமஸ்தானத்தோன் 10இல் நலமுடனே இருந்தாலும் மந்திரி யோகம். இன்ன விதம் ஜாதகரின் பலன் ஆராய்ந்தே இனிதாக புகழ்வீர் தரணியாயே அப்படின்னு ஒரு புத்தகம் பாருங்கள், அழகாக போட்டிருக்கு. 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து அது ஆட்சி பெற்று பலம் பெற்று இருந்துச்சுன்னா படைக்கு தளபதின்றான். அதுதான் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு. பாருங்கள், ஜம்பு மகாரிஷி வாக்கியம் அப்படின்ற புத்தகத்தில் உள்ள செய்தி. அடுத்து பாருங்க, மகரத்திலிருந்து கன்னி மகரத்திலிருந்து கடகத்துக்குள்ள சனி பகவான் இருந்து, நல்லா கேட்டுக்குங்க, இது ஒரு முக்கியமான ரூல்ஸு. இது வந்து புலிப்பாணி சித்தர் எழுதுகிறாரு. யாருக்கு மகரத்திலிருந்து கடகத்துக்குள்ள சனி பகவான் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அவன் சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமர்ந்து விட்டால், கேந்திரத்தில் அமர்ந்து விட்டால் அகிலமெல்லாம் கட்டி ஆளத்தக்க அரசனாவான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதாவது கடகத்தில் சனி பகவான் நிற்கிது, அதிலிருந்து 7ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளது. சந்திரனும் சனியும் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? அப்போ இது புலிப்பாணி சித்தர் சொல்கிறாரு, நல்லா கேட்டுக்குங்க. மகரத்திலிருந்து கடகத்துக்குள்ளே சனி இருந்து அந்த சனி சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கணும். சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 1, 4, 7, 10 ஆகிய இடத்தில் சனி வந்துருச்சுன்னா பாருங்க, புலிப்பாணி 300 சித்தர் எழுதினது, அகிலமெல்லாம் கட்டி ஆளத்தக்க அரசனாவான். அப்போ அந்த அமைப்பு புலிப்பாணி சித்தர் சொன்ன அமைப்பு அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? மகரம் முதல் கடகம் வரை உள்ள ராசிகளுக்கு சனி பகவான் ஏதேனும் ஒரு ராசியில் நிற்க, அவனுக்கு கேந்திரத்தில் மதியும் நிற்க. அப்போ அகிலமெல்லாம் அவன் இந்த உலகத்தவே கட்டி ஆளக்கூடிய அரசன்டா அப்படின்னு சொல்கிறான். உலக அளவில் பேர், புகழ், பணம், செல்வாக்கு, செல்வம் அனைத்தும் பெறுவான்டா, இதில் மாற்றமே இல்லடான்னு அடித்து சொல்கிறாரு புலிப்பாணி சித்தர். அதுக்கடுத்து பாருங்கள், மங்களீஸ்வரியம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்தை நான் குறித்து வச்சுருக்கேன். அந்த புத்தகத்தை இப்போ காட்ட முடியல, தேட முடியல. அந்த கருத்து அதாவது மகர லக்கணத்திலேயோ மகரத்திலேயோ சந்திரன் இருந்து அதை குரு பார்த்து விட்டால் நரேந்திரன், அதாவது அரசன், பரிசுத்தமுள்ளவன், நகரத்தை கட்டி காப்பவன் அப்படின்றான். அப்படி மகர லக்கணத்திலேயோ மகரத்திலேயோ சந்திரன் வந்து சனி பார்த்தால் தனவான், பெரிய பணக்காரன்டாவன் அப்படின்றான். இப்போ சனி பார்த்தா போச்சுன்ற கான்செப்டே விட்டுருங்க. குரு பார்த்தா நல்லதுன்னு நினைக்காதீங்க. சனி பார்த்தா சனி எவ்வளோ நல்லது பண்ணுறாரு பாருங்க. அதுக்கடுத்து அதே அமைப்பிலிருந்து புதன் பார்த்தால் ராஜாக்களுக்கு அரசன், அதாவது சிற்றரசுகளின் சக்கரவர்த்தி. மங்களீஸ்வரியம் நூலில் உள்ள 268வது பக்கத்தில் கிரக நோக்கு படலம் அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் இந்த செய்தி இருக்குங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் மங்களீஸ்வரியம் புக்கை வாங்கி நம்மக்கிட்டே இருக்குது PDF, வேணும்னா சொல்லுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். அதில் இந்த பாட்டில் உள்ளதுபடி அப்படியே இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்தில் இந்த பையனுக்கு குருவுடைய பார்வையும் கிடைச்சிருச்சு. அப்போ அவை நரேந்திரன், நரேந்திரனா மக்களின் தலைவன் அப்படின்னு அர்த்தம்.
அப்போ அரசன், அரசன்னா கவர்மெண்ட் ஜாப்புக்கு போவேன்னு அர்த்தம். அதுக்கடுத்து பரிசுத்தம் உள்ளவன் அப்படின்னா தூய எண்ணமுடையவன், கெட்ட செய்தி கெட்டதுக்கெல்லாம் போக மாட்டேன், நல்ல பையன் அர்த்தம். நகரத்தை காப்பவன், ஒரு ஐஏஎஸோ ஐபிஎஸோ ஆகி ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக வருவான், அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த குருவுடைய பார்வை கிடச்சிருக்கு, சனியினுடைய பார்வையும் கிடச்சிருக்கு, தனவான், புதனுடைய பார்வையும் கிடச்சிருக்கு. அதுதான் மிகச்சிறந்த ராஜ அமைப்பு. இதில் தான் அந்த ஜோசியர் என்னைய பாராட்டினார். ஐயா, லக்கணத்தில் மகரத்தில் சந்திரன் இருக்குது, மகர லக்கணமாகவும் வருது. குரு பார்த்தால் உங்கள் மகன் நரேந்திரன், அதாவது மக்களின் தலைவன், அரசன், பரிசுத்தம் உள்ளவன், ஒரு நகரத்தை காப்பான், ஒரு டிஎஸ்பி, ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ் போன்ற உயரிய பதவியில் இவன் வகிப்பான் என்று அடித்து சொன்னேன். இந்த மங்களேஸ்வரிய பாடல் அவர் ஞாபகத்தில் வரவில்லை. அவர் தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தில் குறிப்பில் இது குறிப்பிடவில்லை. நான் சொன்னேன், சொன்னது அப்படியே இருக்கணும்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டார், இதை குறிச்சுக்கிட்டாரு. அவருக்கு நான் அனைத்தையும் இதை பூரா டைப் அடித்தே கையில் கொடுத்துருக்கேன். அதாவது பாருங்க, லக்னாதிபதியும் புதனும் இணைந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்தாலும், அப்போ இந்த பையனுக்கு லக்னாதிபதி யார்? சனி. அப்போ சனியும் புதனும் இணைந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்தாலும் என்ன சொல்கிறான் பலன்? இந்த பாருங்க, வித்தையில் வித்தகன், வாய்ப்பேச்சில் வல்லவன், மிகச்சிறந்த வாய்ப்பேச்சில் வாயை வச்சே வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த கருத்து அப்படியே பொருந்தது பார்த்தீங்களா? லக்னாதிபதியும் புதனும் இணைந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாலும், அப்போ அந்த பையனுக்கு எங்கே இருக்குது? ஏழாம் இடத்துல இருக்குது. லக்னாதிபதியும் புதனும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் யாரா? வித்தையில் வித்தகன். வித்தைன்னா என்னது? பெரிய திறமைக்காரனுக்கு திறமைக்காரன்டாவன். வாய்ப்பேச்சில் வல்லவன். வாய்ப்பேச்சில் வல்லவன்னா மிகச்சிறந்த சொற்பொழிவாளன், பேசி ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு மூலநூலில் ஒரு அழகான பாட்டு இருக்குது. இதையும் நான் குறித்து அவருக்கு டைப் அடித்து கொடுத்தேன். வாங்க, இன்னமும் நிறைய இருக்குது பாருங்கள். அதுக்கடுத்து ஜாதக சிந்தாமணியில் ஒரு பாட்டு வருது. அதாவது மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டோடைய அர்த்தத்தை மட்டும் பார்ப்போம். இந்த பையனுக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்குது. அமர்ந்தால் தீர்க்காயில் உண்டு, அகந்தை உடையவன், நன்னெறியில் நடப்பவன், தன்னைத்தானே மெச்சிக்கொள்பவன், அரசர்களால் கௌரவிக்கப்படுபவன், சிறப்புடையவன். பார்த்தீங்களா? அரசர்களால் கௌரவிக்கப்படுபவன் அப்படின்னா என்னென்னா கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், அவருக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்குது. குரு இருந்தால் என்ன அப்படின்றத இந்த பாடல் அழகாக சொல்லுது.
ஒன்பதாம் வீட்டில் குரு நின்றால் ஜாதகன் மதி மந்திரியாக திகழ்வான், புகழ் அடைவான், ஞான தெளிவு உடையவன், அரசர்களிடம் பணிபுரிவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கவர்மெண்ட் ஜாப். எல்லா பாடலுமே அவன் சொல்லுது. அரசர்களுக்கு நிகராக வாழ்வான், ஒழுக்கமுள்ளவன், சபையில் முதன்மையானவனாக திகழ்வான், பல்வேறு நற்பெயர்களை அடைவான், பிராமணர்களாலும் வேந்தர்களாலும் லாபம் அடைவான், நல்ல மனிதன், ஆசிரியராக திகழக்கூடியவன், இவன் ஜோதிடத்தில் அறிந்தோர் என்று கூறுன்ட்டான். ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா ஜோதிடம் வரும் அப்படின்ற பாட்டு. ரெண்டாவது, ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் அவன் மதி மந்திரியாக திகழ்வான். மதி மந்திரினா அறிவுக்கு அரசன் அப்படின்னு அர்த்தம். புகழ் உடையவன், ஒரு ஃபேமஸான விஐபியாக மாறுவதற்கும் ஞான தெளிவு கொண்டவன், அறிவை வைத்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பாருங்க, சூரியனுக்கு 12ஆம் இடத்தில் அல்லது லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் புதனும் சனியும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் கணித கலையில் வல்லவனாக இருப்பான். ஜாதக சிந்தாமணி என்ற புத்தகத்திலே 306வது பக்கத்தில் 406வது பாடலாக இந்த செய்தி வருகிறது. பாருங்க, சூரியனுக்கு 12ஆம் இடத்தில் அல்லது லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் புதனும் சனியும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் கணித கலையில் வல்லவனாக இருப்பான். இந்த பாடலுடன் இந்த புதனுடனும் சனியுடனும் சுக்கிரனும் கூடியிருந்தால் அந்த ஜாதகன் கணித சாஸ்திர வல்லுநராகவே இருப்பான். ரெண்டுக்கு வித்தியாசம் பாருங்க. அப்போ சூரியனுக்கு 12இல் தான் இவருக்கு சனியும் புதனும் சேர்ந்துருக்கு. அப்போ இவன் ஜாதகன் கணித கலையில் வல்லவனாக இருப்பான் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த பையன் பிபிஏ எல்எல்பி லா படித்து கொண்டிருக்கிறான், சட்டம். ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பதால் ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லா முடிச்சுட்டு அவனுக்கு கரெக்டாக குரு திசை வரப்போகுது 2027இல். அப்போ எங்கப்பா ஓடி போக போகிறேன்னு கேட்டதுக்கு அவன் லண்டனுக்கு போக போகிறேன், அங்கே போய் படிக்க போகிறேன், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ கிரகம் தன்னுடைய ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து அவனுக்கு தூர தேசத்து பயணத்தை தருவதற்கு தயாராக இருக்கிறான். அதே எண்ணத்தில் இந்த பையனும் இருக்கிறார். அப்போ கணிதத்தில் வல்லவன்னா பிபிஏ. பிபிஏ என்பது மேத்தமெட்டிக்ஸ், பூரா கணக்கு தான், அக்கௌண்ட்ஸ், ஆடிட். அப்போ மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறாருன்னா அவருக்கு புதனுக்கு சூரியனுக்கு 12இலே சனியும் புதனும் சேர்ந்திருந்தால் ஜாதக அந்த கணிதத்திலே அவன் வல்லவனாக இருப்பான் என்பதற்கு இந்த பாட்டு ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஜோதிடருக்கு டைப் அடித்து நீட்டாக அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்தேன்.
ஏன்னா அவர்கிட்ட நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்குறது ரொம்ப சிரமம். ஏன்னா அவரே ஒரு 25 வருஷம் ஜோதிடத்தில் இருக்கார். அப்போ பாருங்கள், அவருக்கு நீட்டாக நான் டைப் அடித்து இப்போ நான் சொன்ன கருத்து இன்னும் நிறைய கருத்து இருக்குது. இந்த வீடியோ வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே போகுது. 10 நிமிஷத்துக்கு மேலே போட்டாலே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு யூடியூப்பில் உள்ள ஒருத்தர் சொன்னார். அதனால் இந்த வீடியோவை நான் வந்து மீதி வந்து உங்களுடைய ஆய்வுக்கு விடுறேன். பாருங்கள், அவருக்கு நான் டைப் அடித்து ரிப்போர்ட்டை கொடுத்தேன். ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ பாயிண்ட்டுகள் இருக்குது. அப்போ நிறைய மூல நூல்களை படித்த ஒருத்தரால் தான் இவ்வளோ பாயிண்ட் எடுக்க முடியும். இதை பூரா நான் எடுத்து டைப் அடித்து அவருக்கு அனுப்பி வச்சேன். உண்மையிலே அவர் ரொம்ப பாராட்டினார். நான் கணிச்சதை விட நீங்கள் நிறையா கணிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அந்த மூல நூலில் இருக்கக்கூடிய புத்தகத்தை பூரா நான் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு கொண்டு போய் இதில் அட்டாச்மெண்ட் பண்ணி அவருக்கு கொடுத்தேன். பாருங்கள், எல்லாம் எவ்வளோ பாயிண்ட் இருக்குன்னு. ஒருவருடைய ஜாதகத்தில் 41 பாயிண்ட் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் சொன்னது ஒரு 10 பாயிண்ட் சொல்லியிருப்பேன். இன்னும் 41 பாயிண்ட் இருக்குது. இதை பூரா நம்ம சொல்லணும்னா மிகப்பெரிய ஒரு வீடியோ போடணும். 2.5 மணி நேரம் ஒரு சினிமா பார்க்குற மாதிரி ஆகி போயிடும். அதனால் ஒரு ஜாதகத்தை மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. அதனால் ரொம்ப ஆழமாக டீப்பாக டெப்த்தாக பார்க்கும்போது மிகச்சிறந்த ஒரு எதிர்கால வாழ்க்கை இந்த பையனுக்கு இருக்குன்னு சொன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் நிறையா குறிப்பு எடுத்துக்கோங்க. நிச்சயம் அது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் அதை நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்க. அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். பாருங்கள், அவருக்கு எடுத்த நான் குறிப்பு எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள். பக்கம் பக்கமாக எடுத்து டைப் அடித்து அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து கட்டம் போட்டது, நான் கணிச்சது. கணிச்சு என்னென்ன திசாபுத்தி வருது அப்படின்னு கணிச்சது. அதனால் எப்பப்பெல்லாம் என்னென்ன திசை நடக்குது அப்படின்னு ராகு திசையில் பிறந்திருக்காரு. இப்போ வந்து 2027 ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் ராகு திசை நடக்குது. கரெக்டாக அவர் சட்டம் படித்து முடித்த உடனே லண்டனில் உள்ள உயரிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் மாஸ்டர் டிகிரி படிக்கிறதுக்காக போகிறாரு. கரெக்டாக குரு திசை வருது. ஓடி போனவனுக்கு 9ல் குரு, 9ல் குரு இருந்து குரு திசை வந்துருச்சுன்னா அவன் தூர தேசத்துக்கு செல்லுவான், அதாவது பரதேசம் போவான் அப்படின்னு சொல்லி மூல நூலில் இருக்குது. பரதேசம் போகிறது அப்படின்னா வெளியூருக்கு போகிறது, ரொம்ப தூரமாக போகிறது. அது இருக்குது. குரு திசை 2027லேருந்து 43 வரைக்கும் இருக்குது குரு திசை. அதுக்கப்புறம் சனி திசை. இப்படி எல்லாமே எழுதி அக்யூரேட்டாக கொடுத்தேன். அதனால் ரொம்ப ஒரு பெரிய வீடியோவாக ஆகிறதுனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னமும் இந்த ஜாதகத்தில் 1000 விஷயங்கள் இருக்குது. அதை உங்களுடைய பார்வைக்கு நான் விடுறேன். தயவுசெய்து நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன், உங்களுடைய எண்ணங்களை தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.